திருப்பாவை 26ஆம் பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையா செய்வனகான் வேண்டுவன கேட்டிலையேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வண்ண பாலன்ன வண்ணத்து பஞ்ச சன்யமே போல்வண்ண சங்கங்கள் பொய்ப்பாடுடனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். இந்த பாடலோட அழகிய பொருளை பார்க்கலாம். பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே, நீலக்கல் நிறத்தவனே, பெரிய கடலில் ஆலிலையில் மிதப்பவனே, பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் மார்கழி நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒலியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பஞ்ச சன்யத்தை போன்றதுமான வலம்புரி சங்கையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும் என்கின்றார்கள். இதனுடைய விளக்கம் என்னன்னா, பஞ்சசன்யம் என்னும் சங்க திருமால் ஏந்திருக்கிறார் இல்லையா, அந்த சங்கினுடைய கதையை கேளுங்க. பஞ்சசன்யன் என்ற அசுரன் சந்தீபனி அப்படின்ற முனிவரோட மகனை கொன்னுட்டு கடல்ல போய் மறைஞ்சுக்கிட்டான். கிருஷ்ண அவரிடம் மாணவரா சேர்றாரு. குரு தட்சணையாக தன் மகனை கொன்ற அசுரனை பழிவாங்கணும் அப்படின்னுட்டு சந்தீபனி முனிவர் உத்தரவிடுறார். கிருஷ்ணரும் பஞ்சசன்யனை கொன்று அவனை சங்காக மாத்தி தனது கையில வச்சுட்டார். அசுர சங்கு என்பதனாலதான் குருஷேத்திர களத்துல அதை ஊதும் போதெல்லாம் அதன் பேரொளி கேட்டு எதிரிப்படைகள் அப்படியே நடுங்கினதாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.